இந்த வயசானவர் அந்த தண்ணி எடுத்து நக்கி பார்க்குறாரு. இவருக்கு ஏதோ ஒரு வித்தியாசமான டேஸ்ட் தெரியுது. உடனே நடந்து உள்ள போயிடுறாரு தண்ணிக்குள்ள. அந்த ஊரில் உள்ள மக்கள்லாம் பார்க்காங்க, என்னடா இவர் தண்ணிக்குள்ள போறாரு அப்படின்ட்டு. ஆனால் கொஞ்ச நேரத்துக்கு உள்ள போனவர் ஆளையே காணோம். உடனே ஊர் மக்கள்லாம் தேட ஆரம்பிக்கிறாங்க. தண்ணிக்குள்ள வலை வீசி தேடிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நேரம் தேடி பார்க்கிறாங்க, அவர் கிடைக்கலன்னு உடனே அவர் கதை முடிஞ்சிட்டு அவ்வளோதான் அப்படின்னு தேட முடியாது அப்படின்னு சொல்றாங்க. திடீர்னு ஒரு கை வெளியே தெரியுது. வேற யாரும் இல்லை, நம்ம வயசானவர் தான். அப்படியே கையை தூக்குனாப்லேயே வெளியே வந்து கையில இருக்கிற மண்ணை காமிக்கிறாரு. அவர் கையில இருக்கிறது ஃபுல்லாமே தங்கம், மண்ணு கிடையாது. அந்த ஊர் மக்கள்லாம் ஆச்சரியப்படுறாங்க. ஆனால் அங்க இருக்கிற போலீஸ் ஆஃபீஸர், நீ எங்கெங்கெல்லாம் தங்கம் பார்த்தியோ எல்லா இடத்தையும் எனக்கு சொல்லு அப்படின்னு சொல்லி மிரட்டுறான். உடனே அவர் எனக்கு மேப்பு கொண்டு வா, நான் எல்லா இடத்தையும் மார்க் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே அவன் மேப்பும் கொடுத்துட்றான். இந்த வயசானவர் வந்து எல்லா இடத்தையும் மார்க் பண்ணி கொடுக்குறாரு. இதுக்கப்புறம் இந்த வயசானவர் தேவையில்லை அப்படின்னு சொல்லி அந்த வயசானவரை கொன்னுடுறான் அவர் பொண்ணு முன்னாடியே. எல்லாரும் சாக்காயிடுறாங்க. இந்த பொண்ணும் சாக்காயிருது. அந்த வயசானவரோட பேரனும் இருக்கிறான். இவனையும் மிச்சம் வச்சா இவனும் நம்மள ஒரு நாள் பழி வாங்கிடுவான் அப்படின்னு அவனையும் சுட பார்க்கறான். பட் இந்த குழந்தை 1.5 வயசுலேயே கராத்தே கத்திருக்கும் போல இருக்குது. பாஞ்சு எஸ்கேப் ஆயிருது. எஸ்கேப் ஆயிட்டு வெளியே வந்து ஒரு பெரிய மனுஷன் மாதிரி வருது. இந்த ஆபீசர் சாக்காயிடுறான். அது வேற யாரும் இல்லை, இந்த வயசானவர் தான். செத்த உடனே இந்த உடம்புக்கு போயிட்டாரு போல இருக்கு. ஸோ இந்த கிழவனோட பவர் எல்லாம் இந்த பையனுக்கு வந்துருது. ஏன்டா படமா இருந்தாலும் ஒரு நியாயம் வேண்டாமாடா.